இமாம் சஜிதாவில் இருக்கும்போது பிந்தி வரக்கூடியவர் சஜிதாவில் இமாம் இருக்கும்போதே போய் சேர்ந்து விட வேண்டும் அப்படின்னு போய் அப்படின்னு தலைப்பு போட்டு இந்த ஹதீஸை அதில் கொண்டு வர்றாங்க. பின்னால் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த செய்தி எழுதும்போது ஏன் வந்து சஜிதால போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க காரணம் எழுதும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கால் அந்த சஜிதாவிலேயே அவருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சஜிதாவாக அது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. வேணான்னு சொல்லி ஒருத்தர் விட்டாருன்னா எவ்வளோ பெரிய இழப்பு அது, எவ்வளோ பெரிய லாஸு. அப்போ நம்ம விடக்கூடிய அந்த சஜிதாங்கிறது எப்படிப்பட்டது நமக்கு தெரியாது. நம்ம நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் அதன் மீது நாம் நல்லெண்ணம் வைக்கணும். அப்போ அதனால அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. என்ன செஞ்சிடணும், போய் அதோட சேர்ந்துடணும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும், இமாமை ருக்கூலை நாம் அடைந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த ரக்காத்தாக கிடைக்குமே தவிர அது அல்லாம பாக்கி எந்த நிலையில போய் இமாமோட சேர்ந்தாலும்.